திருநீறு என்பது நாம் பிறவி பிணியை தீர்க்கக்கூடிய மருந்து. அதை வைத்துக்கொள்வது அசிங்கம்லாம் கிடையாது, அது சிவச்சின்னம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தான். அவனுக்குன்னு சொந்தமாக அந்த ஊரில் கொஞ்சம் விளை நிலம் வைத்திருந்தான். விவசாயம் செய்வதற்காக நிலம் வச்சுருந்தான். இந்த விவசாயி தினமும் என்ன பண்ணுவாருன்னா, காலையில் எழுந்துப்பார், தன்னுடைய காலை கடமையெல்லாம் முடித்து விட்டு நெத்தி நிறைய திருநீர் வச்சுக்குவார். வச்சுக்கிட்டு மண்பெட்டி எடுத்துக்கொண்டு தன் விளைநிலத்தில் போயிட்டு விவசாயம் செய்வார். இதுதான் அவருடைய தினசரி வேலை. அப்படி ஒரு நாள் போய் வேலை செஞ்சிட்ருக்கார். இந்த விவசாயினுடைய பக்கத்து வீட்டுக்காரன் அந்த பக்கமாக போனான். என்னடா இவன் காலையில் எழுந்து வந்து நெத்தி நிறைய விபூதி வச்சுக்கிட்டு அப்படியே சிவப்பழமாக இருக்கிறானே அப்படின்னு பார்த்துட்டு வந்தான். வந்து மனைவி கிட்ட சொன்னான், இந்த பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கான்ல, அவன் நெத்தியில் நல்லா பட்டி அடிச்சுக்கிட்டு போயிட்டு அவன் நிலத்துல வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வேலைக்கு கிளம்பி போனான். வேலைக்கு கிளம்பி போனவனுக்கு அன்றைக்கி எல்லாம் நல்லதாகவே நடந்தது. நைட்டு வீட்டுக்கு வந்தான். உட்காந்து யோசித்தான், இன்னும் இன்றைக்கி எல்லாமே நல்லதாகவே நடந்துச்சு, ஒரு வேளை இவனை பார்த்ததுனால தான் நல்லது நடந்ததோ அப்படின்னு முடிவு பண்ணான். அடுத்த நாள் காலையில் எழுந்து போய் பார்த்தா அந்த விவசாயி அவருடைய வேலையை செய்து கொண்டு இருக்கிறார். அவரை பார்த்துட்டு வர்றது தினமும் அந்த விவசாயியை போய் பார்த்துட்டு வர்றதை இவன் ஒரு வேலையாக வச்சுக்கிட்டான். இப்படியே காலங்கள் கடந்து கொண்டே போகிறது. ஒரு நாள் அந்த விவசாயி விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய நிலத்தில் ஒரு மிகப்பெரிய புதையல் இந்த விளை நிலத்தில் இருக்குது. எடுத்துட்டார். யாரும் பார்க்கல. கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டு வீட்டு திண்ணையில் வந்து உட்காந்துக்கிட்டார் இந்த விவசாயி. இவன் காலையில் எழுந்தானா, போனான். போனால் விவசாயி இல்லை நிலத்துல. எங்கடா போயிருப்பான், இவனை காணுமேடா அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்தால் அவர் திண்ணையில் உட்காந்துருக்கார். பார்த்துட்டேனேன்னா விவசாயியை பார்த்து. விவசாயி கேட்டார், பார்த்துட்டியான்னார். பார்த்துட்டேனே அப்படின்ட்டு இவன் வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போயிட்டு வேலைக்கு கிளம்பி வந்தான். விவசாயி என்ன பண்ணார், நில்லுப்பா, பார்த்ததை யாருக்கிட்டையும் சொல்லாது. இவனுக்கு ஒன்றும் புரியல. கிடைச்சதெல்லாம் ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம், சரி பாகமாக பிரிச்சுக்கலாம், நீ யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டார் விவசாயி. இவன் சொன்னது இவனை பார்த்துட்டேனேன்னு சொன்னான். என்னடா இவன் பாதிக்கு பாதி எடுத்துக்கலான்றானேன்ட்டு இவனுக்கு ஒன்றுமே புரியாமல் நிற்கிறான். விவசாயி என்ன பண்ணார், அந்த புதையலில் பாதி கொ பாதியை கொண்டு வந்து இவனுக்கு கொடுத்தார். அதை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தான். பூஜை அறைக்கு போனான். சுவாமிக்கு முன்னாடி வைத்து விட்டு கதறி அழுதான். திருநீறு அணிந்திருப்பவரை பார்த்ததற்கே எனக்கு இவ்வளவு பலன் கொடுத்திருக்கிறாயா இறைவா. ஒருவர் திருநீர் அணிந்திருந்தால் அவரை பார்த்தால் அவருக்கு எவ்வளவு புண்ணியம் வருமோ, அணிந்திருப்பவருக்கு எவ்வளவு புண்ணியம் வருமோ, அதில் பாதி பார்ப்பவருக்கு வருமா? உன் கருணையை என்னவென்று சொல்லுவது என்று அங்கிருந்த திருநீரை எடுத்து அவன் நெத்தி நிறைய இட்டு கொண்டான். திருநீறு என்பது சாதாரணமானதா? மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவதும் நீரே. மந்திரத்துக்கெல்லாம் மேலானது திருநீரு. வானவர் மேலது நீரே, வானுலகத்தில் இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் மேலானது திருநீரு. ராவணன் மேலது நீரே. பத்து தலையுடைய ராவணன் இருக்கான்ல, அந்த ராவணனுக்கு எவ்வளோ பலம் இருக்கும்? பத்து தலை வச்சுருக்கான் அப்படின்னா எவ்வளோ பெரிய பலசாலியாக இருப்பான். அந்த பலத்துக்கெல்லாம் பல மடங்கு பலமானது திருநீரு. முக்தி தருவது நீரு. திருநீர் அணிந்த முக்தி கிடைக்குன்றார். முனிவராவது நீரு. ஒரு காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் திருநீர் பையனே வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு வச்சுருக்கோமான்னா நெத்திலே வைக்கிறதில்ல, பையா வச்சுருப்போம். திருநீர் வச்சு கொள்வது நம் உடலில் உள்ள பிணிகள் எல்லாம் தீரும். தந்திரமாவது நீரே. ஒருத்தவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு ஒரு சிலர் தான், எல்லாரையும் சொல்ல முடியாது. ஒரு சிலர் இவன் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு இந்த செய்வினை அது இதுன்னு வைக்கிறாங்கல்ல, அதை எல்லாம் துரத்தி அடிப்பது திருநீர். வேதத்தில் உள்ளது நீர். எந்த வேதமும் உனக்கு படிக்க தெரியலையா, பரவாயில்ல, திருநீர் வச்சுக்கோ. திருநீர் யார் ஒருவர் இட்டுக்கொள்கிறாரோ அவர் எந்த ஒரு தவறான செயல்களில் போக மாட்டார். ஏனென்றால் சுவாமி திருநீராகவே இருக்கிறார்.